ரொம்ப ஒரு துணிவு மிகுந்த ஒரு தலைவர். ஏழை எளிய மக்களை பற்றி ரொம்ப அக்கறையோடு அந்த மக்களின் உணர்வுகளிலிருந்து ஒன்றி அதன் மூலம் தனக்குள்ள அரசியலை அவர் வளர்த்து வளர்த்து கொண்டவர். அவருடைய துணிவும் நேர்மையும் தான் அவரை வந்து அரசியல்ல ஒரு திரைத்துறையிலிருந்து ஒரு அரசியலுக்கு ஒரு கடின முயற்சியோடு ஒரு உயரிய பார்வையோடு தன்னுடைய பாதையை வகுத்து ஒரு தலைமைத்துவத்தை அடைந்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் யாருக்குமே எந்த காலத்திலும் ஒரு அஞ்சாத ஒரு நேர்மை அவரிடம் இருந்தது. இதை எல்லா சக காலத்தில் இருந்த அரசியல் கட்சிகள் எல்லாத்தோடையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதே போல பெருமதிப்பிற்குரிய முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு திரைத்துறையிலிருந்து வந்து தன்னுடைய நிலையை ஓரளவிற்கு அதை உயர்த்தி காட்டி தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர் என்கின்ற அந்த சிறப்பையும் பெற்ற ஒரு பெருமைக்குரியவர் நம்முடைய புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய புகழஞ்சலியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.